இந்த பி டி செல்வகுமார் யார் அப்படின்னு கேட்டா எல்லாருமே புலி படம் பார்த்திருப்போம் பாத்தீங்களா? இந்த புலி படத்தினுடைய ப்ரொடியூசர் தான் பி டி செல்வகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். ஆனா அவருக்கு இன்னொரு முகம் இருக்கு. இங்க நியூஸ் மீடியா எப்படி போட்டிருந்தாங்கன்னா, விஜய் அவர்களுடைய முன்னாள் மேலாளர், விஜய் அவர்களுடைய மிக முக்கியமான நபர் திமுகவில் இணைத்துக் கொண்டார், திமுகவில் இணைவு, திமுகவில் சங்கமித்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிந்தது. பட் இந்த செய்தி ஊடகங்கள் இன்னொரு செய்தியை மறந்துட்டாங்க அப்படிங்கிறத நான் இங்கே நினைவுபடுத்துகிறேன். பி டி செல்வகுமார் அவர்கள் சாதாரண மனிதர் கிடையாது. அவர் இதுக்கு முன்னாடியே ஒரு கேண்டிடேட். கேண்டிடேட்டா இதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கி அப்படி எப்படி நான் கேண்டிடேட்டா வர முடியும் அப்படின்னு கேட்டா, அவர் மக்கள் நீதி மையத்துக்கு போய் அங்க அந்த எலெக்ஷன்ல ஒரு கேண்டிடேட்டா நின்ன நபர், நாகர்கோயில நின்ன நபர் தான் இந்த பி டி செல்வகுமார் அவர்கள். சார் என்ன சார் சொல்றீங்க, அப்போ மக்கள் நீதி மையத்திலிருந்து தான் பிரிந்து வந்து நேரடியாக திமுகவில் இணைந்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகுது இல்ல? நார்மலா பேசிக் சென்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த கேள்வி தான் உருவாகும். சோ மக்கள் நீதி மையத்திலிருந்து ஒரு கேண்டிடேட்டா வந்த பி டி செல்வகுமார் அவர்கள் இன்னைக்கு திமுக இணைந்திருக்கிறார் அப்படின்னா டைட்டில் எப்படி இருக்கணும்? மக்கள் நீதி மையத்திலிருந்து பிரிந்து வந்த பி டி செல்வகுமார் அவர்கள் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். வெயிட் வெயிட் வெயிட், மக்கள் நீதி மய்யம் யார் கூட அலைன்ஸ்ல இருக்காங்க சார்? கமலஹாசன் அவர்களே ராஜ்யசபா எம்பி ஆயிட்டார். அந்த கமலஹாசன் அவர்களுடைய கட்சியில் இருந்தவர் தான் பி டி செல்வகுமார் அவர்கள். கமலஹாசன் அவர்களுடைய கட்சியும் திமுகவும் இப்போது கூட்டணி கட்சி தான். அப்படி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியிலிருந்தே ஒருத்தனை உருவி நான் இதோ வந்து விட்டார், எங்களுடைய படைக்கு வந்து விட்டார், திமுக வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி பாராட்டு விழா நடத்தி அதை பெருசா நடத்தி கிட்ட ஒரு சேர் போட்டு இன்னொருத்தர் உட்கார்ந்திருக்காரு, அவரை எழும்ப வச்சு எப்பா அங்கெல்லாம் உட்காராத, பி டி செல்வகுமார் வந்து உங்க உட்கார வை அப்படின்னு சொல்லி பி டி செல்வகுமார் அவர்களை உட்கார வைத்த அந்த பெருந்தன்மையான நிகழ்வு நடந்த தினம் இன்றைய தினம். அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் கரைந்து வருகிறது, அழிந்து போகிறது, திமுக வளர்ச்சி பெறுகிறது. இதை சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு விஜய் அவர்களுடைய முன்னாள் மேலாளர், ஆமா விஜய் அவர்களுடைய முன்னாள் மேலாளர், ஆனா எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சிக்கு தாவி இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாம ரொம்ப ஈஸியா மக்களை முட்டாள் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. மக்கள் ஒன்றும் முட்டாளும் கிடையாது. விஜயின் முன்னாள் மேலாளருக்கு இவ்வளவு மரியாதை என்றால் நாளை தவெக கட்சியிலிருந்து யாராவது திமுகவில் சேர்ந்தால் பி கே சேகர்பாபு தொட்டு கும்பிடுவது போல கும்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் என்னால பார்க்க முடிந்தது.